வணக்கம் உறவுகளே, நமக்கு இன்றைக்கி கிடச்சிருக்க மீனை நாம் உயிரிரை பயன்படுத்தி கொண்டு வந்திருக்கோம். அருமையான ஊடம் மீன் தான், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஜொலி ஜொலிக்குது பாருங்கள், வெள்ளி மாதிரி. அதனால் நாம் இதை இரையாக பயன்படுத்தி வேறு ஏதாவது பெரிய மீன்களை பிடிக்கலான்னு கொண்டு வந்திருக்கோம். கடலில் இந்த கல்லுகள் பக்கத்தில் தான் நாம் விட போகிறோம். கல்லுகள் பக்கத்தில் அழுகை மீன் தான் அதிகமாக கிடைக்கும். பாருங்கள் உறவுகளே, நாம் கடலில் போட்டு முயற்சி பண்ண போகிறோம். வேறு ஏதாவது மீன்கள் கிடைக்குதான்னு பார்ப்போம். நமக்கு வேறு மீன்கள் கிடைக்குதான்னு நாம் தூண்டிலும் கையோட கொண்டு வந்துட்டோம். தூண்டிலையும் கோர்த்து நாம் இரையை கோர்த்து போடலாம். பாருங்கள், நம்மளோட இரையை கோர்த்து போடுறதுக்கு கொண்டு வந்துருக்க தூண்டில் இரையை கோர்த்து போட்டுடலாம். இரையும் ஃப்ரெஷ்ஷாக ஓடிட்டுருக்கு. இந்த ஓடுத மீன்களை எல்லா மீன்களுமே இரையாக எளிதில் சீக்கிரமாக சாப்பிட்டு மாட்டிக்கும். வேறு பெரிய மீன்கள் செத்த மீன்களை விட ஓடுத மீன்களில் தான் அதிகமாக மீன் இரை எடுக்கும். பாருங்க ஒருவேளை நம்ம செத்த மீனும் கொண்டு வந்திருக்கோம், அதையும் போடலாம் இதையும் போடலாம். கிடைக்கிறது கிடைக்கட்டும், பார்ப்போம். ஓகே உறவுகளே, நாம் இதை போட்டு முயற்சி பண்ணலாம். நம்மளோட இந்த உயிர் இரையை பயன்படுத்தி கிடைக்கும்போது அந்த மீனையும் கிடைச்சா அந்த காணொலியும் பதிவிடுகிறேன் உறவுகளே. ஓகே உறவுகளே, பாய்.